அதிமுக கூட்டணியில் உத்தேச தொகுதிகள் பட்டியல் ரெடி. இது பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிய தொகுதிகள் பற்றிய உத்தேச பட்டியல் வெளியாகி வருகிறது. இன்னும் கூட்டணி உறுதியாகாத நிலையில் உத்தேச பட்டியல் வெளியாகி வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணியை அதிமுக வேகமாக உருவாக்கி வருகின்ற சூழ்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து விலகிய பார்வர்ட் பிளாக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு ஆதரவு அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி, ராஷ்டிரிய ஜனதாதளம், சமாஜ்வாடி, தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா யூபிடி ஆகிய கட்சிகள் இப்போது இந்தியா கூட்டணியில் உள்ளன. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியும் தற்போது வரை இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற நிலையில் தற்போது அதிமுக கூட்டணிக்கு சென்றுள்ளது. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அதிமுக தேமுதிக இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து முடிந்துள்ளது. நான்கு தொகுதிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக, எந்தெந்த தொகுதிகள் என்பது பற்றி பேச்சு நடந்து வருவதாகவும் தேமுதிக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேமுதிக கேட்டதோ ஏழு தொகுதிகள், அதிமுக தந்ததோ நான்கு தொகுதிகள் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது பாஜகவிற்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக தலைவர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லம் தேடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். சுமார் அரை மணி நேரம் நடித்த நடந்த இந்த சந்திப்பு பற்றிய விஷயங்கள் எதுவும் வெளியாகவில்லை. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் பிரேமலதாவும் அதிமுக கூட்டணியில் இணைய சில நிபந்தனைகளை விதித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது பற்றிய விவரமும் எதுவும் தெரியவில்லை. தேமுதிக அதிமுக தலைவர்கள் இடையேயான சந்திப்பு சுமார் அரை மணி நேரம் நீடித்ததாக கூறப்படுகிறது. அதிமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு உத்தேசமாக ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் பற்றிய விவரங்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. இன்னும் கூட்டணியே உறுதியாகாத நிலையில் உத்தேச இடங்கள் குறித்த விவரங்கள் வெளியாகி வருகிறது. அதன்படி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி திண்டுக்கல் அல்லது மதுரையில் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை வடசென்னை, விருதுநகர், கள்ளக்குறிச்சி, திருச்சி ஆகிய ஆகிய நான்கு இடங்களில் போட்டியிடும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் பாமகவும் சேலம், நாமக்கல், காஞ்சிபுரம் மற்றும் வட மாவட்டங்களில் நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரை மத்திய சென்னை தொகுதியிலும், புதிய தமிழகம் கட்சியை பொறுத்தவரை தென்காசி தொகுதியிலும் களமிறங்கும் களமிறங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதிமுக கூட்டணி கடந்த லோக்சபா தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அந்த கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக ஆகியவை இணைந்து கடந்த லோக்சபா தேர்தலை சந்தித்தன. ஆனால் சட்டசபை தேர்தலின் போது இந்த கூட்டணி உடைந்தது. தேமுதிக வெளியேறி அமமுகவுடன் சேர்ந்து போட்டியிட்டது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் அதிமுக கூட்டணி மேலும் உடைந்தது. முதலில் பாமக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. இப்போது பாஜக தவிர்த்து மீண்டும் பாமக, தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணி மக்கள் செல்வாக்கு பெறுமா இல்லை வீழ்ச்சி அடையுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.